இப்ப என்ன மீட்ஸ் மாத்திட்டேன். என்னோட long name அப்படியே ஒரு
Cooking videos.
அப்படியே அந்த உள்ளங்கையில தூக்கி நிறுத்தி வச்சிருக்கிற ஒரு ஆள். ஓ வணக்கம் ப்ரோ, என்ன மாதிரி நீங்க தான் கடையோ யூடியூப்பா?
வணக்கம் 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 வணக்கம். நல்ல சுகம். நீங்க எப்படி நல்ல சுகம்?
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK Tamil world.
நான் உங்களோட கேஜி. இது K Tamil world
நாங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கள் சக
யூடியூபர். அதோட
சகோதரன் சொல்லலாம், அவங்களோட சகோதரன், எங்களோட ஊரவன் Tamil Bros. அவற்றை வளர்ச்சி உண்மையாகவே மிகப்பெரிய வளர்ச்சி. அவர் இன்றைக்கு சங்கானையில் ஒரு மாபெரும் புடவை கடை ஒன்று இருக்கார்.
கடை ஒன்று திறக்கிறார்.
உண்மையாகவே அவரோட நான் சேர்ந்து பழகினபடியாக அவருக்கு எனக்கு தெரியும் இது அவர்கிட்ட இவ்வளோ பெரிய ஒரு கனவுன்னு சொல்லி. தன் சொந்த முயற்சியில் ஒரு சின்ன வயதில், ஒரு எத்தனை வயசு அவருக்கு? 26 வயசு, 26 27 வயசுக்குள்ள, 25 வயசு, அதுக்குள்ள ஒரு சொந்த முயற்சியில் ஒரு கடையொன்றை திறந்து இன்றைக்கு ஓப்பன் டே என்ன திறப்பு விழா.
25.
அந்த திறப்பு விழாவுக்கு நிறைய பேரை வர சொல்லியிருக்கார்.
அதுக்கு எங்களையும்
அந்த வகையில் எங்களையும் வர சொல்லியிருக்கிறார். எங்களை என்ன நண்பனாக வர சொல்லியிருக்கார், இவ அவ யூடியூப் நண்பராக வர சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் நான் இன்றைக்கு அவற்றை கடைக்கு போக போகிறோம்.
அங்க போறோம்.
சொல்லுங்க கேஜியா.
அவற்றை கடையை நாங்க ஃபேஸ்புக்ல பார்த்த, நாங்கள் பார்க்கவே வேற லெவல்ல இருந்தது.
நான் போய் இடையில இடையில பார்த்தேன். நான்
எனக்கு நேரா போய் பாப்பறன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. இன்றைக்கு போறோம், பாப்போம் அங்க எப்படி என்ன மாதிரி இருக்கு.
எப்படி இருக்குது என்னோட மல்லி, ஏன்னா சரியான மல்லிவா விற்கிற மாதிரி தான் எனக்கு சொன்னவர்.
20% தள்ளுபடி நியூ இயர் வரைக்கும் இருக்குன்னு சொன்னவர்.
தள்ளுபடி எனக்கு சொன்னவர் சரியா மலிவா விற்க போகிறோம் உடுப்புகள் எல்லாம் எடுத்தேன்னு சொல்லி. ஓகே, போய் பார்ப்போம்.
என்ன சட்டை அப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எங்களோட மாமி எனக்கு வேண்டி தந்தவா. சரியா, நந்தினி மாமி வேண்டி தந்தவா.
எனக்கே தெரியாது. சரி சரி, ஓகே ஓகே. மாமியார் சொல்ல நான் என் அம்மா. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சங்கானையில், யாழ்ப்பாணத்தில் சங்கானைன்ற இடத்த நாம சொன்னேன் Tamil Bros கடைக்கு அந்த போட்டை பார்த்தாலே அவர்கிட்ட யூடியூப் லோகோ தான் இருக்கு போட்டை.
அவற்ற கடைக்கு வந்து அவற்ற போட்டோவும் போட்டு.
அந்த போட்டோ உண்மையாவே இப்படி ஒரு போட்டே வேற லெவலில் இருக்கு. நான் புதுசாக பார்க்குறேன். இப்படி ஒரு வேற ஆக்டர் மாத்த போட்டோ போட்டு தான் அந்த கடையை வச்சிருப்பாங்க. அந்த முடலுக்கு வச்சு அவர் தானே தன்னை முடலாக்கி இருக்கிறார்.
ஓ
உண்மையாவே ஒரு விளம்பரமான ஒரு ஆள் தானே. அப்ப அதை போடலாம். இந்த வகையில இப்ப நான் உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்க பார்த்தீங்கன்னா அந்த முதலாளி யூடியூபர் தெரியும் Tamil Bros கடும் பிஸியாக இருக்கிறார். இப்போ போட்டோ ஓடிக்கிட்டே இருக்குது. சோடாக்கள் இருக்கு, பால் கடும் நல்ல வரவேற்பு தான். வரவேற்பு வேற லெவல்ல இருக்கு. நான் உள்ளுக்கு உடுப்படம் பார்ப்போம். ஓ வணக்கம் ப்ரோ, என்ன மாதிரி நீங்க தான் இந்த கடை எல்லாம் சொன்னோம், நீங்க தான் முழுக்க நின்று கஷ்டப்பட்டு செய்த நீங்கன்னு சொல்லி.
வணக்கம் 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 வணக்கம். நல்ல சுகம். நீங்க எப்படி நல்ல சுகம்? எல்லாம் நண்பனுக்கா நண்பனுக்கா.
என்ன மாதிரி உடுப்புகள் என்ன மாதிரி?
இப்ப நீங்க என்ன மாதிரி பார்க்க போறீங்க? நீங்க இப்படி போட்டிருக்கிறதுல பொக்கெட் மாடல் இதுல இருக்கு பாருங்க. நீங்க போட்டிருக்கிறதுல பொக்கெட் நியூ மாடல்.
ஓகே,
இது வந்து கீழே டைட்டால இருக்கும். இது வந்து ஃபுல்லாவே பெகி தான்.
இப்ப இது
நான் சொன்னேன்.
என்ன
ஆனா இந்த மாடல் எல்லாம் நாங்க ஏழு பள்ளிக்கூடம் படிக்க எவ்வளவு ட்ரௌசர் ஜீன்ஸ் அடிக்க அப்படியே அகட்டி அடி மாதிரி சொல்லுவோம்.
அது பள்ளியோட யூனிஃபார்ம் ஞாபகம்.
நாங்க அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம்னா அப்படியே ஓடிக்குது. இப்ப திருப்பி அகலமா வருது. என்ன
இனி திருப்பி அந்த பழைய காலத்துல ஹோப்பாய் போடுவாங்க அந்த ஷூ.
அந்த மாதிரி.
இந்த இது எண்டையும் கீழே பெருசு தான் சுத்தி வச்சுக்கிறேன்.
அப்ப நீங்க நான்
என்ன
அது உங்களுக்கு
சரி சரி, ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம் போக போக பழகும்.
ஆனா நான் சொன்ன கடும் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறாரு அவங்களுக்கு தானே?
எங்கள்கிட்ட வந்து என்னோட சர்ப்ரைஸ் 4000 ரூபாய்க்கு மேலே டவுசர் இல்லை.
இதெல்லாம் உங்களோட ஐடியா.
இல்லையா?
பவி கதைக்க தேவையில்லை, இவன் கதைப்பான்.
2400 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் கூட தான் டவுசர்.
பவி கதைக்க தேவையில்லை.
மற்ற கடையில போனா 4000 ரூபாய்க்கு மேல தானே டவுசர்ட்ட விலையை சொல்றாங்க.
இங்க 2000, இது 2300, 2400.
ஆ ஆ
இதுல இருந்து 3850 வரைக்கும் தான் வரும். 4000 ரூபாய் கூட வராது சில டவுசர்.
இல்ல, அவ்வளவு குறைவா இருக்கு.
அவ்வளவு குறைவா இருக்கும்.
ஆனா நீங்க கடை இல்ல, நான் எனக்கு என்ன ஒரு கேள்வி, இதுக்கு முதல் நீங்க பெரிய புடவை கடையில வியாபாரம் செய்தீங்க.
ஷர்ட் வந்து அப்படிதான் வரும். ஷர்ட் வந்து இல்ல இல்ல, இப்பதான் புது அனுபவம்,
இல்ல, கடும்
அனுபவம் இருக்கேனே.
புது அனுபவம், புது அனுபவம், புது அனுபவம்.
அனுபவம், கடும் கதை. இதெல்லாம் ஏதோ பெரிய வியாபாரியோட கதைக்கிற மாதிரியே கிடக்கு.
முன்னுக்கு வேண்டாம் அவருக்கு.
முன்னுக்கு ஒரு பிரான்ச் தான் போட போறோம்.
பெரிய வியாபாரி மாதிரியே கதைக்கிறீங்க பாஸ், நல்லா இருக்கு. அப்ப உங்களை பார்க்கவே தெரியுது கடை நெருப்பெடுக்கும் வந்து.
அந்த லேடிஸ்
லேடிஸ் ஐட்டம் கேஜி வந்தா இருக்கு. இதுல வந்து லேடிஸ் இருக்கு. இது வந்து பிளவுஸ், இது வந்து ஜீன்ஸ்.
இல்ல, லேடிஸ் ஐட்டம் சொல்லிட்டு நாய்க்குள்ளியே காட்டுறீங்க.
இல்ல இல்ல, ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு மாடல். இல்ல இல்ல, இதுல வந்து இது வந்து ரேடியம் லைட் எல்லாம் ரேடியம்.
ஆ
லேடிஸ் ஐட்டம் எனக்கு இது இரவுல ஃபுல்லா ஞாபகம். இது அசிட் போஸ்ட்ல ரேடியம். இது வந்து அசிட் போஸ்ட் டிஷர்ட்.
ஆ அஷிக் புது புது பேரெல்லாம் சொல்றீங்க பாஸ்.
இல்ல, இதெல்லாம் இந்த துணியெல்லாம் பார்க்க எப்படி இருக்கு. இதெல்லாம் பிளாக் ஆகுறது அசிட்ல போஸ்ட் பண்றது.
பவிஷ்டன் ஜிம்போய். அப்ப ஜிம்போயிலுக்கான எல்லா ஐட்டங்களும் இருக்கும்.
ஜிம் பாய்ஸ் தான் செட் உடுப்பெல்லாம் அந்த பக்கம் இருக்கு.
அங்க
ஷோர்ட்ஸ் ஐட்டம் மேட்சிங்கா ஷோர்ட்ஸ்.
இது
எப்படியும் உங்களை ஓடும்.
அந்த மாடலை நீங்க பழகினா போடலாம்.
ரெண்டு பேரும் 10 15 பேர்
ஒன்று வேணா ரெண்டு பேரும் மாறி மாறி போடலாம். இது வந்து யூனிசெக்ஸ் ஐட்டம், இது வந்து யூனிசெக்ஸ் ஐட்டம். ரெண்டு பேரும் மாறி மாறி யூஸ் பண்ணலாம்.
எல்லாமே மாடல் ஐட்டங்களா இருக்கும்.
ஓ வரம்
தக்காளி கடும் பிஸியா, நீங்க அதை கவர் பண்ணுங்க.
இது கேட்கல, இங்க துணியை போட்டு சார் போட்டுக்க உடனடியாக.
ஓகே, நீங்க அதை கவர் பண்ணுங்க, நான் உங்களை பார்த்துட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், அந்த பக்கம் சொல்லுங்க.
இது ஓகேயா இருக்கும்.
என்ன விலையா? விலையா?
இது கேர்ள்ஸும் போடலாம், பாய்ஸும் போடலாம்.
ஆ
நேற்று காட்டினவர் விழி என்ன
அந்த பெட்டி எங்க
இதுல விலை போடல.
1006.
தான் இருக்கு.
இது வேற ஐட்டம்.
தக்காளி 1006 வெளியே
இது என்ன விலை தக்காளி?
இது வந்து நம்ம இப்போ புதுசு கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் தெளிவாக
சரி சரி, ரெண்டே தானே கடை.
கடும் வேலியா தான் நிக்கிறார்.
இந்த அவருக்கு தெரியுது.
இது 3900 ரூபா சொன்னா 4000 ரூபாய்க்கு 4000 ரூபாய்க்கு மேலேயே வராது.
3900 பரவாயில்ல, மலிவு.
இது வந்து இதையும் இதையும் போடுங்க, இல்லாட்டி இதை போடுங்க. இதை கொஞ்சம் மேல தூக்கி போட்டு இது கொஞ்சம் ஷோர்ட்டா வரும் கேஜியக்கா. இது ஷோர்ட்டா இங்க புது இப்ப படி பாருங்க கேஜியக்காக தான்
இப்ப எனக்கு என்ன கேள்வி? எனக்கு ஐயா, எனக்கு என்ன கேள்வி?
ஓ
அடக்கொடுக்கமான பெண்களுக்கான உடுப்பு
அடக்கொடுக்கம் இது, இதெல்லாம் அடக்கொடுக்கம் தான்.
அப்படிதான். சரி, இவர் அடுத்த ஓனர்.
டபுள் எக்ஸ்எல் ரேட்டா
இது டபுள் எக்ஸ்எல், இது எக்ஸ்எல் தான் மச்சான். கடைசி யூனிசெக்ஸ்
அடிக்கிறாங்க.
பக்கம் போவா.
3D item தோடெல்லாம் போட்டோம்.
எல்லாம் பட்டன் குத்தி தான் வரும்.
தோட்டுக்கு முடிஞ்சா காசு எடுப்பீங்களோ?
இல்ல இல்ல, எல்லாம் ஒரே ஒரே தான் இருக்கும்.
சரி, நான் ஒரே இடத்தை காட்டுறோம், அப்படியே நான் சுத்தி பார்ப்போம்.
உங்க அண்ணா மீனன்.
ஓகேவா?
இஞ்சால இஞ்சால ஷர்ட் ஐட்டம்,
என்ன சக்தி
ஆமாம், பாக்குறேன். எல்லா உடுப்போட பார்த்து தான் எடுக்கணும்.
அங்கால ஷர்ட்
நீங்க கேட்ட ஐட்டம் இந்த அதுல இருக்கும் செட் ஆகாது.
ரொக்ஸ்
இங்க பாத்தீங்கன்னா ஜிம் பாய்லுக்கான ஐட்டம் இங்க இருக்கு. ஜிம் பாயில் இல்ல, ஸ்போர்ட்ஸ் எல்லாருக்குமே இது ஓகே.
இந்த இதுவும் அதே மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்.
லைட்ஸ் இல்ல தக்காளி, அதான் பிரச்சனை.
இல்ல, இது என்ன லைட்னு சொன்னா அந்த தெரியும் தானே,
அந்த ஃபோக்கஸ் வந்து உடுப்புல மட்டும்தான் வரும்.
அப்படிப்பட்ட லைட் தான் இது.
இது ரெஸ்ட்
ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருக்கா?
ஓ.
அப்புறம் என்ன? உள்ளுக்கு கொஞ்சம் என்ன வேலை முடியல, அந்த க்ளீன் பண்ற ஐட்டங்கள் இருக்கு. ஆனா வேற லெவல்லாம் இருக்கு. வேலை திட்டம் உண்மையாக நல்லா நல்லா செய்திருக்குது.
ஷோர்ட்ஸ் எவ்வளவு வேணும்?
சோர்ஸ் இவரை கேட்கல, அதான் வேலை தான் இருக்கு. கரெக்ட் முதலாளி.
நான் வேலையை சேர்ந்தா அப்புறம் வாரேன்.
சரி, இவரும் கிட்ட இப்ப எங்க வேலை செய்யற போறாரா?
என்ன இங்க?
யானு ப்ளோ யான் என்ன பேர் வச்சுட்டீங்க?
ஐயோ
தமிழ் படியா?
ஓ, தமிழ்.
தமிழ் படியா. எங்களை வீடியோ தமிழ் படியை தான் எடுத்து கொண்டிருக்கேன்.
உங்க அந்த ரோக் இந்த இதுல ஒரு டிஷர்ட் ஒன்று இருக்கு. இந்த
தமிழ் படியோட கேமராமேன் இவர் தான்.
சாரி, இது அந்த இது பாட்டு படிக்கிறவர். இவர்ட்ட பேர் என்ன? அந்த ரொக் பாட்டு எல்லாம் படிப்பேன்.
என்ன தெரியாது. ஆனா
அந்த குண்ட இன்னொரு பேர் மறந்துட்டேன் டக்குன்னு.
இல்ல
அந்த பொல்லாதவன் தனுசுக்கெல்லாம் பாட்டு படிப்பேன்.
தெரியும் தெரியும் தெரியும். பேர் மறந்து கொண்டு வந்துட்டாங்க.
அவற்றையே கலட்டி கொண்டு வந்தேன். ட்ரௌசர் போட்டோம் தக்காளி தாங்க வழியா சொல்லுவா.
உண்மைதான்.
நல்லா இருக்கு.
உண்மையாவே கடைக்குள்ள வந்தாலே ஒரு நல்ல என்ன கேட்டீங்க, அது என்னன்னு சொல்றது,
ஆம்பியன்ஸ். ஆம்பியன்ஸ்.
இவரை
ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு. என்னால பாருங்க, ஷூ ஐட்டம் எல்லாம் இருக்குது. புடவை கடை மட்டும் இல்ல போல.
நான் என்ன சொன்னீங்க, என்ன போட்டோ எடுக்க போறீங்க?
அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன். வணக்கம் கிரி.
இங்க பாருங்க, சக்திக்கு இந்த ஷோர்ட்ஸ் தான் ஒரு பிரச்சனையா இருக்கிறதா. அவருக்கு ஏத்த ஷோர்ட்ஸ் எல்லாம் கணக்கா இருக்குது. அவர் இப்ப பிஸியா நிக்கிறார். என்ன விலையால் கேட்க முடியல. கொஞ்ச நேரத்தால கேட்போம். கடை ஃபுல்லா யூடியூபர்ஸ் தான் நிக்கணும். ஷூஸ் எல்லாம் இருக்குது. கடை வேற லெவல்ல இருக்கு. இங்க ஷர்ட் ஐட்டம்ஸே கணக்க, டிஷர்ட் எல்லாம் வேற லெவல்.
பிளாக் கலர் போடுறது. இது எனக்கு சைஸா இருக்குமா கட்டியா? அந்த அளவுக்கு தான் அங்க போடுறது. பட் இந்த உடம்பு சொல்றேன்.
சக்திதாசன் பார்த்து கொண்டிருக்கிறார்.
உடம்பு வந்து இது வந்து ஓவர் சைஸ் எல்லாம் வந்து சைஸே
எல்லாமே மோட்டால் ஐட்டம் தான்.
ஓ, எல்லாம் நியூ மாடல்.
பழைய டிஷர்ட், பழைய இது முழுக்க முழுக்க
ஓ, நீங்க என்ன வேண்ட போறீங்க அன்னைக்கு?
பாப்போம், கொஞ்சம் பார்த்து தானே வேண்டும்.
இதெல்லாம் உங்கள்ட்ட இல்ல இது.
வேண்டோணும்ன்றதுக்காக வேண்டக்கூடாது, அது தேவைன்றதுக்காக வேண்டும்.
ஓ, இந்த இவர் தான் முதல்ல ஒரு யூடியூப் வச்சிருந்தவர் என்ன.
இவர் தான் இந்த கடையை அந்த உள்ளங்கையில தூக்கி நிறுத்தி வச்சுக்கிற ஒரு ஆள்.
எனக்கு ஒரு டார்க் கிரீன் எடுக்கணும், பைத்தியம்.
அப்ப இவரை தான் நாங்க இவரை கேட்கணும் என்ன மாதிரி இது என்ன விலையா?
இவரும் தக்காளி ப்ரோ. விலையில பார்த்து தான் சொல்லுவேன் நம்ம.
சரி, எங்களை விளாங்கு, எங்களை விளாங்கு. இந்த தான் ஃபர்ஸ்ட் டைம். அது பிரச்சனை இல்லை, நீங்க அது பிரச்சனை இல்லை.
ஆ,
இங்க தங்கச்சி
100 1900.
1900. நீங்க யூடியூப் செய்றீங்க என்ன? என்ன பேர் உங்களோட சொன்ன?
என்ன முதல் நியூட்ரிஷஸ் மல்டி கல்ச்சரல் குசின்ல இப்ப என்ன மீட்ஸ் மாத்திட்டேன். என்னடா அது long name அப்படியே ஒரு சனம் சப்ஸ்கிரைப் பண்ணுதுகள் இல்ல சொன்னாலும் அதுகளுக்கு எழுதி கஷ்டம்.
Cooking videos. ஆ,
N nutritious NM eats
52
நீங்க போறீங்க வெளிநாடா இல்ல இங்க
it's
1052.
Canada. Canada.
Canada?
என்ன பேர் உங்களுக்கு?
Sumathi.
Sumathi.
சும்மா.
ஆ, நாங்க பாக்குறோம்.
நீங்க இந்த ஊரா?
ஓ, Tamil Bros இந்த ஊர் தான்.
நான் ஜப்னா கான்வென்ட்ல படிச்சேன்னா டவுனுக்கே இருந்துட்டு அப்புறம் அட்வான்ஸ்லோட கனடாவுக்கு போயிட்டேன்.
ஆ, ஓகே.
ஜப்னா கான்வென்ட்ல படிச்சது. பிரதர்ஸ் எல்லாம் பேட்ரிக்ஸ்.
ஆ ஆ, okay, thanks.
என்ன சக்தி?
ஓ, சொல்லுங்க. பார்க்க
நல்லா இருக்கு என்ன? எல்லாமே நல்லா இருக்கு. மேலே எல்லாம் பாருங்க ஃபோக்கஸ் எல்லாம்.
இவர் சொன்னவர் எனக்கு இந்த ஆம்பியன்ஸுக்காகவே அவர் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க.
ஆ.
இது ஆனா நான் ஏன் இவ்வளவு செலவு வர முடியும் யோசிச்சேன். இங்க வந்து பார்த்தா தெரியுது அவ்வளவு செலவு இருக்குன்னு.
ஓ, இதுக்கு இவ்வளோ செலவு தான் வரணும் என்ன? ஓகே.
சார்.
இல்ல, புதுசானால இல்ல அந்த
கொஞ்சம் இன்றைக்கு தான் லேட் ஆகுற எல்லாம் குயிக்கா போ.
எடுத்துக்கொண்டு போனேன். ஜனங்க ஒரு சொல்லுமே இந்த உடுப்பு குறையா வச்சுக்கிறாங்க.
இருக்கட்டும்.
சொல்லுங்க நீங்க கதை. ஓ, சொல்லுங்க.
நான் ஒரு ஷோர்ட்ஸ் வாங்கினேன் சரி.
வெட்கப்படாது கடுமையா.
PR 20.
Tamil bro சொல்லுங்க, என்ன மாதிரி நீங்க என்ன மாதிரி உங்களோட வெற்றி என்ன மாதிரி?
1500 ரூபாய். சந்தோஷமா தான் கிடக்குது. ஆனா அப்ப ஒரே பதட்டம் வாங்கி கிடக்கு. ஒரு நோய்
அது ஆரம்பம் இன்றைக்கு முதல் நாள் தானே காட்டேன்.
காட்டு இன்னும் காட்டு தரையில எனக்கு.
சரி சரி.
சரி சரி, பைக்கில் எவ்வளவு
கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தெரியும். இது 1500 ரூபாய்.
எல்லாம் எடுத்துட்டோம்.
லைவ் நான் காட்டுக்கு இது டிஆர் பதியோட.
சொல்லிதான் சொல்லணும். நாங்க என்ன மாதிரி நீங்க இந்த உணர்கிறீர்கள் இந்த தருணத்தை என்று.
நல்லா தான் இருக்குது.
முதலாளி முகம் வந்துட்டு
சொல்லிப்பா இருக்கு முதலாளி.
செழிப்பா இருக்கு. முதலாளி முகம் வந்துட்டு அவருக்கு. பரவாயில்ல. என்ன யூடியூப் என்ன மாதிரி? எனக்கு கடையோ யூடியூப்பா?
இல்ல, யூடியூப் தானே எனக்கு முதல் முக்கியம்.
கடையில ஒரு ஆட்களை செட் பண்ணி தக்காளி இருக்கிறாங்க.
செட் பண்ணுவாரா? சச்சாந்த் இருக்கா பெரிய முதலாளி.
இருக்கிறார்.
அவரோட ஒரு என்ன
தக்காளி ஏறி நின்றெல்லாம்.
சரி பாசன், ஓகே சந்திப்போமா?
ஓ, சந்திப்போம். சந்தோஷம்.
சரி.
ஓகே, நாங்கள் வந்து உண்மையாகவே ஆட்கள் கொஞ்சம் கூடத்தான் எதிர்பார்த்துனாங்க. ஆனால் அதை விட கூட இருக்குது சார். நாம் கூடுதலாக யூடியூபர்ஸ் தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. முழு யூடியூபர்ஸும் வந்திருக்காங்க.
இங்க எங்க இங்கால பாத்தீங்கன்னா ஃபுல்லா யூடியூபர்ஸ்.
வெளிநாட்டில் இருந்து கூட ஒரு அக்கா, வெளிநாட்டில் இருந்து கூட ஒரு அக்கா வந்திருக்கா யூடியூபர்ஸ். ஆனால் நல்ல க்ரௌட். அவருக்கு இன்றைக்கே தெரிஞ்சிருக்கும் தன் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லி. அவ்வளோ க்ரௌட் வேற லெவலில் இருக்குது.
அவர் நல்ல சந்தோஷமா இருக்கிற
ஆனால் உடுப்புகளும் என்ன ஃபுல்லாகவே மொட்டல் ஐட்டமாகவே இருக்குது.
வேற லெவல் உடுப்பு.
வேற லெவல். கேஜியா அந்த இந்த கேஜியா நிறைய நாள் தேடி தெரிஞ்ச உடுப்பு எல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்கிறான். ஓகே,
மொடலா போடுற கேர்ள்ஸ் எல்லாம் இங்க வாங்க. இந்த பெகி ஜீன்ஸ், மொடல் டிஷர்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
வரலாம்.
வேற லெவல். நாங்களும் முன்னைக்கு வந்து எடுத்துட்டோமே நான் தமிழ் ப்ரோஸோட வீடியோவை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் அந்த சேனலை, லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம்.
பாய்.